ஒரு நல்ல முழுமையான ஆன்மீக தலைவர் என்னும் பெயருக்கு ஐயா ராமகோபாலன் அவர்கள் முழுமையான சொந்தக்காரர். இந்து முன்னணி அமைப்பின் நிறுவனராகவும் தலைவராகவும் விளங்கி துணிச்சலான பல சேவைகளை செய்தவர் காலம் சென்ற இந்து வீர துறவி என போற்றப்படும் ராமகோபாலன் ஐயா அவர்கள். இவர் தோற்றுவித்த இந்து முன்னணி தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் மதம் மாறுவதை தடுக்கும் நோக்கத்துடன் ஏற்பட்டதாகும். இது இந்துக்களுக்காக வாதாடவும் போராடவும் பரிந்து பேசவும் மற்றும் இந்து கோவில்கள், இந்து மத நினைவு கட்டிடங்கள் பாதுகாக்க பாடுபடும் ஓர் இயக்கமாகும். இதன் முதல் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டவர் பி தானுலிங்க நாடார் ஆவார். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் தேன்பொத்தை ஊராட்சியில் தலித் மக்கள் அதிகம் வாழும் மீனாட்சிபுரம் எனும் கிராமத்தில் நடந்த மதமாற்ற கலவரம் காரணமாக இந்துக்கள் மதமாற்றத்தை தடுக்கும் நோக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இருந்து முன்னணி துவக்கப்பட்டது. இந்துக்களின் உரிமைகளை மீட்பதற்காகவும் நாத்திக பிரச்சாரத்தை முறியடிப்பதற்காகவும் தீவிரவாத இயக்கங்களுக்கு எதிராகவும் கட்டாய மதமாற்றத்தை தடுப்பதற்காகவும் இந்து மதத்தின் பெருமைகளை இந்துக்களிடம் புரிய வைப்பதற்காகவும் இது ராமகோபாலன் ஐயா அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. கோவில்களை நிர்வகிக்க தேவாலயம், மசூதி போல் தனி வாரியம் ஏற்படுத்த வேண்டும். பாரத நாட்டில் உள்ள அனைவருக்கும் பொதுவான குடியியல் சட்டம் கொண்டு வர வேண்டும். குடும்ப கட்டுப்பாடு நல்லதானால் எல்லா மதத்தினருக்கும் கட்டாயமாக்க வேண்டும். பாரதம் முழுவதும் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வர வேண்டும். பசுவதை தடை சட்டம் கொண்டு வர வேண்டும். அயோத்தி, காசி, மதுரா ஆலயங்கள் மீட்கப்பட வேண்டும். காஷ்மீரில் உள்ள பிரிவினையை தூண்டும் முன்னூற்று எழுபதாம் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். நல்லொழுக்கம் வளர ஆன்மீக கல்வியை போதிக்க வேண்டும். சொந்த நாட்டிலேயே இந்துக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுவது தடுக்கப்பட வேண்டும் என்ற சீரிய சிறப்பான கோரிக்கைகளை தம் இயக்கத்தில் கொண்டிருந்தார் ராமகோபாலன் ஐயா அவர்கள். அவர் நீண்ட காலமாக வலியுறுத்தி வந்த இந்த கோரிக்கைகளில் அயோத்தி ஆலயம் மீட்கப்பட்டது. காஷ்மீரில் உள்ள பிரிவினையை தூண்டும் முன்னூற்று எழுபதாம் சட்டத்தை ரத்து செய்யப்பட்டது. பசுவதை தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதற்காக அவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீதும் அவரது அரசு மீதும் மிகுந்த பற்று கொண்டிருந்தார். கடைசி வரை இந்து தர்ம கொள்கைகளை வலியுறுத்தி வாழ்ந்த அவருக்கு பல்வேறு இந்து நல அமைப்புகள் ஒன்று சேர்ந்து சென்ற இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அவருடைய தொன்னூற்று ஓராவது பிறந்த நாள் விழாவை சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் சொர்ணாபிஷேக விழாவாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் மாநிலம் முழுவதும் இருந்து இந்து அமைப்புகளின் தலைவர்கள், பல்வேறு பிரமுகர்கள் மற்றும் பாஜக தலைவர்கள் பங்கேற்றனர். ராமகோபாலன் அவர்களையும் அவர் செய்த சாதனைகள் பணிகளையும் பாராட்டி பேசினர். இந்நிகழ்ச்சியில் ராமகோபாலன் அவர்கள் பேசுகையில், தனிமனித புகழ்ச்சி சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் நல்லது அல்ல, அது தனி மனிதனுக்கும் கேடு, சமுதாயத்திற்கும் கேடாகும். ஒரு நல்ல மனிதன் சமுதாயத்திற்கு சேவை செய்ய வேண்டும். இந்து மதத்தின் கோட்பாடு தர்மத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்பதே ஆகும். எனவே அதற்கு ஏற்றாற்போல் உழைக்க வேண்டும்.
ஒரு நபரை மையப்படுத்தி மட்டும் செயலாற்றக் கூடாது என்று அவர் பேசினார். விழாவில் பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான பொன் ராதாகிருஷ்ணன் பேசுகையில், ராமகோபாலனின் கோட்பாடுகள்தான் என்னை முழு மனிதனாக ஆக்கியது. அவருடன் ஒரு வருடம் ஆன்மீக சுற்றுப்பயணம் சென்றிருக்கின்றேன். அப்போது நான் கற்ற அனுபவங்கள் ஏராளமானது. ஒரு நல்ல ஆன்மீக தலைவர் என்னும் பெயருக்கு ராமகோபாலன் ஐயா அவர்கள் முழுமையான சொந்தக்காரர் என்றார்.